சார் வணக்கம் சார் வணக்கம் சார் ஓபிஎஸ் தீவிர ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ திமுக இணைந்திருக்காங்க ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நிறைய பேர் திமுக இணைய போறதா தகவல் வெளிவந்திருக்கு அதுல உங்க பேரும் அடிப்படுது உண்மைதானா சார் அதெல்லாம் இல்லமா அவர் வந்து சுயநலத்துக்காகவும் பதவி ஆசைக்காகவும் அவர் போயிருக்காரு திமுக போயிருக்காரு அந்த மாதிரி வந்து ஓபிஎஸ் கூட தான் ஓகே சார் நீங்க இப்ப திமுக இணைய போறது இல்ல இல்லம்மா நாங்க எதுக்கு திமுக இணைய நாங்க தான் அண்ணே ஓபிஎஸ் அன்னை டிடிவி சின்னம்மா செங்கோட்டை எல்லாம் ஒன்னு சேர்ந்திருக்காங்க பலமான ஒரு கூட்டணி வந்திருக்கு எல்லாம் ஒன்னு சேர்ந்து இருபத்தாறு தேர்தல்ல நிக்க போறோம் நாங்க எதுக்கு திமுக தான் அன்னை ஓபிஎஸ் டிடிவி சின்னம்மாவுடைய அன்னை செங்கோட்டையுடைய பணிகளே அதான